மனிதம். காலைப்பனியில் மூழ்கிய கிராமம். குளத்தின் மேலே மெல்ல எழும் மிதமான நீராவி. குளத்தருகே பழைய தகரக் கூரையுடன் பாட்டியின் இட்லி கடை. முகத்தில் ஆயிரம் கால அனுபவம் கொண்ட புன்னகை பாட்டிக்கு. இட்லி சட்டியில் இருந்து எழும் ஆவி அந்த மணம் முழுக்க கிராமத்தையும் விழிக்க வைக்கிறது. பாட்டி அமைதியாக மாவை ஊற்றி ஒவ்வொரு இட்லியும் தன் குழந்தை போல் பார்த்து கொள்கிறாள். அருகில் உள்ள குளத்தில் தண்ணீர் குடிக்க ஒரு குட்டி குரங்கு வருகிறது. அது சற்று பயத்துடன் சுற்றி பார்த்து குளத்தின் விளிம்பில் அமர்கிறது. குரங்கின் வயிறு பசியில் சுருங்கியதை பாட்டியின் கண்கள் கவனிக்கிறது. பாட்டி ஒன்றும் சொல்லவில்லை. ஒரு இட்லியை எடுத்து கையில் வைத்தாள். மெதுவாக குளத்தருகே நடந்தாள், அடி ஓசை கூட எழாத அளவுக்கு. இட்லியை ஒரு இலை மேல் வைத்து குரங்கிடம் இருந்து கொஞ்சம் தூரம் விட்டு வைத்தாள். குரங்கு முதலில் நம்பவில்லை. கண்களில் சந்தேகம், உடலில் தயக்கம். பாட்டி திரும்ப கடைக்குச் சென்றாள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். சில நொடிகளுக்குப் பிறகு குரங்கு மெதுவாக அருகே வந்து இட்லியை எடுத்தது. முதல் கடி. அந்த முகத்தில் தோன்றிய நிம்மதி வார்த்தைகளுக்கு அப்பால். அருகில் இருந்த சிறுவன் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான். பாட்டி, அதுக்கு ஏன் கொடுத்தீங்க என்று மெதுவாக கேட்டான். பாட்டி சிரித்தபடி சொன்னாள், பசி எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கண்ணா என்று. சூரியன் குளத்தின் மேல் முழுமையாக எழுந்தது. நீரில் தங்க நிற ஒளி ஒளிர்ந்தது. குரங்கு இட்லியை முடித்துவிட்டு பாட்டியை ஒருமுறை பார்த்தது. அந்த பாட்டியின் பார்வையில் நன்றி, நம்பிக்கை, அமைதி எல்லாம் அந்த குரங்கிற்கு தெரிந்தது. அன்று முதல் அந்த குரங்கு தினமும் காலை அங்கே வந்தது. பாட்டி தினமும் ஒரு இட்லி வைத்தாள் அந்த குரங்கிற்கு. அது ஒரு பழக்கமாகவில்லை, ஒரு மனிதமானது. கிராமம் பேசிக்கொண்டது, அந்த கடை வெறும் இட்லி கடை இல்லை என்று. குளத்தருகே இட்லியின் ஆவிக்கும் ஒரு குரங்கின் நம்பிக்கைக்கும் நடுவில் மனிதம் மௌனமாக வாழ்ந்து கொண்டிருந்தது என்று.